ஜல் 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 ஜல். உங்க வீட்டுக்குள்ள ஒரு காலத்துல வந்து குதிரை ஓடுற மாதிரி ஜனங்க சத்தம் கேட்கும். இப்ப அதெல்லாம் கேட்கல. இப்ப இருக்க இடத்த மாத்தினா சரி வருமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்துல ஓடுது. என்னம்மா வேணும்
கடன் பிரச்சனை
கருப்பசாமிக்கு? உங்க வீட்டுக்கு இடதுபுறத்துல ஒரு கோயில் இருக்கு, அது என்ன கோயில்? இப்ப நீங்க போட்டிருக்க இடம் கொஞ்சம் அம்சத்துல குறைவு.
சரி.
போட்ட பணமெல்லாம் தோத்து போயிட்டீங்களே.
ஆமா.
மனமே இறங்கி வா. இந்த அப்படி இந்த கனியை வீட்டுல வச்சு சாமி கும்பிடு, அவன் மனசு மாறும், குழந்தை ஜனனமாகும். பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பயலா பிறப்பான். என் பேரு கருப்பண்ணன் ஐஏஎஸ்ன்னு வச்சிரு. அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஆவி நடமாடுதுப்பா, அதை நீக்கி உங்களை ஜெயிச்சு தாரேன். என்ன, இவனுக்கு புரட்டாசி மாதத்துக்கு பிறகு நிலையான வேலை கிடைக்கும், புனிதமான வாழ்க்கை கிடைக்கும், வெற்றியாக்கி தரேன். என்ன, மகனை பத்தி கேட்டு வந்தது யாரு? பிள்ளை மகன் சம்மந்தமாக கேட்டு வந்தது யாருமா? இப்போதைக்கு தொழில உனக்கு வரவுகள் குறைவு, அதனால நிறைய வண்டிகளை கொண்டு வந்து உனக்கு வியாபாரத்துக்கு வெற்றியாக்கி தந்தா போதுமா? உங்க பையனை பார்த்தேன், கிரகப்படியும் அவனுக்கு பிரச்சனை இருக்கு, அவன் நட்பாலையும் பல தப்புகளை செஞ்சிருக்கான். பையன் ஒன்றும் யோக்கியமா இருக்கல, புரியுதா? இந்த ஒரு வழக்குல அவனை காப்பாத்தி தரேன். அடுத்து அவனை எந்த பக்கம் போகணும் திருத்தி இருந்தா போதுங்களா? செட்டிப்பாளையம் கோபி, கோபி கோபிச்சுக்கிடாதடா தம்பி, கோபி கோபிச்சுக்கிடாதப்பா. கால் விட்டுவா. தாராபுரம், தாராபுரம் வரேனா? தாராபுரம் எஸ், வாங்க உட்காருங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இரண்டாண்டு காலமாக உழைப்பில் மனவேதனையும் கடன் பட்டு மனங்கலங்கிட்டு இருக்க. இப்ப இருக்க இடத்த மாத்தினா சரி வருமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்துல ஓடுது. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா, இடம் மாற்ற வேண்டாம், உனக்கு பணம் நான் தாரேன். ஒரு கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும்?
கடன் பிரச்சனை, தொழில்
தீர்த்தாச்சு போ. நல்லா நான் சொன்ன ரெண்டாவது நீ கேட்க போயிட்டு வா. நல்லா கால் வந்துட்டு வரலாம். யாரு சத்தம்? வரேன் இருக்கு, ஏன் கவலைப்படுகிறீர்கள்? அடுத்து ஈரோடு, ஈரோடு, ஆ ஈரோடு, பண்ணாரி, சத்தியமங்கலம் வாங்க எல்லாரும். சரிண்ணா, பக்கத்து ஊருக்கு நான் வர முடியாது. என்ன நினைச்சிருக்க நீ? நான் கழிச்சு வரேன். என்ன கால் வந்துட்டு வரலாம் ரெண்டு பேரும்.
காதோடு காது வைத்து பேச வேண்டிய விஷயத்தை சாமிகிட்ட வந்து கேட்கிறமே, எப்படி பேசினா சரி வரும் என்பது ஒரு யோசனை. யாரை பத்தி பேசணும், என்ன செய்யணும் இப்போ அவனுக்கு?
பையன் சரியான குறும்பு லொல்லுங்க, படிக்க வரேன் கொடுத்துருவோம்.
அதான் காதோடு காது வைத்து பேச வேண்டிய ஒரு விஷயம்.
இல்லை சாமி, ஒன்றும் கவலைப்படுவாங்க.
நான் கவலைப்படணும். அப்ப நான் சொல்லலாமே, கால் விட்டோம். ஆசையே அலை போலே நாமல்லாதல் மேல் ஓடம் போலே ஆடிடுவோமே. ஒரு குற்றமும் செய்யாத உத்தம பெற்றோர்கள் நீங்கள். ஆனா சேராத நட்பால கூடாத பழக்கத்தால சில தவறான உணர்வுகளை உள்ளத்தில் வைத்துக் கொண்டு இன்னைக்கு குடும்பத்துக்கு எதிரியாக உன் பையன் இப்ப காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கான். அக்கம் பக்கம் உள்ள உறவினர்கள் அத்தனை பேருக்குமே அவன் குணம் வந்து தெரிஞ்சாச்சு. இதனால அவனுக்கு ஒரு போலீஸ் விசாரணை வரக்கூடிய நேரமும் இப்போ வந்தாச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல ஒரு பெண் சம்பந்தப்பட்டு அவனால வேதனைப்படக்கூடிய விதியும் உண்டு. இந்த நிலைகளிலிருந்து ஒண்ணு அவனை மாத்தணும், அப்படி இல்லைன்னா அவங்கள்ட்ட இருந்து உங்களை காப்பாத்தணும். என்ன வேணும்?
எங்களையும் காப்பாற்று, எங்களை காப்பாற்றணும்.
கால் ஒன்று வரலாம், வர்றான். வாங்க பக்கத்துல, வருத்தப்படக்கூடாது. சில திருத்தங்கள் வர வேண்டுமானால் சிலவர்களுக்கு தண்டனை தேவைப்படுகிறது. சரியா? அதனால உன் பையன் சட்டத்தால் தண்டிக்கப்பட்டு மனப்பக்குவம் அடைந்து உங்கள்கிட்ட சரணாகதியாக வருவான். அப்பொழுது அவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அதுவரை உங்க ரெண்டோருக்கும் எந்த ஆபத்தும் இல்லாமல் அவமானம் இல்லாமல் காப்பாத்தி உங்களை வெற்றியாக்கித்தாரே. வரலாம். இந்தா மகளே, செம்மையா இரு, சந்தோஷமா இரு. நைட்ல வந்து கதவை தட்டுவான், பயந்துடாத. ஓ கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்திருக்கீங்களா யாராவது? பிள்ளையின் திருமணம் பற்றி
சகோதரருக்கு
வரலாமே. சகோதரனுக்கு திருமணமா? எங்க இருக்கான்?
ஈரோடு.
ஓர் ரோடு இல்ல, ஈர் ரோடு.
ஈரோடு.
இதுவரை கல்யாணம் முடிக்கலையா? கால் வந்துட்டு வா. உட்காரலாம். உனக்கு உட்கார முடியாது, நீ பக்கத்துல வா.
இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டுவாமா. உன் தம்பி அடிக்கடி வீட்டை விட்டு வெளியில போறானே, எங்க போறான்?
வேலைக்கு போறாங்க.
என்ன வேலைக்கு?
கண்டக்டர்.
அப்படியா? அவன் பாக்குற பொண்ணை கட்டுவோமா, நம்ம ஒரு பொண்ணை பார்த்து கட்டுவோமா?
அவங்க பார்க்குற பொண்ணு.
ஏன்னா அவன் ஒரு கல்யாணம் முடிச்ச ஒரு பொம்பளை கணவன் இல்லாம சரியில்லாம இருக்கா, அவளை கல்யாணம் முடிக்கலாம்னு அவன் நினைக்கிறான். நீங்க ஏத்துக்கிடுதீங்களா? வேண்டாம். கால் வந்துட்டு வாங்க. ஓஹோ, இந்தா முறையான திருமணம் புரட்டாசிக்கு பின்பு நடக்கும். ஜெயிச்சு தார வெற்றியாங்க மக்களே, நல்லா இருக்கும்.
கடன் பிரச்சனையோட
தீர்த்துருவோம். கால் வந்துட்டு வாங்க, போயிட்டு வாங்க, பிறகு பார்ப்போம். மகனை பத்தி கேட்டு வந்தது யாரு? பிள்ளை மகன் சம்மந்தமாக கேட்டு வந்தது யாருமா? ஈரோடு. கடன் சம்மந்தமாக கேட்டு வந்தது யாரு? தோட். அடுத்து விவசாய இடம் யாரும் வச்சிருக்கீங்களா? யார் அதை வச்சிருக்கா? விவசாய இடம், தோட்டம். வாங்க பக்கத்துல. ஒரு தோட்டம்னு சொன்னாதான் உங்களுக்கு உங்க பாசையில புரியும் இருக்கு. நீங்க முதல்ல பாய. என்னம்மா வேணும்
கடன் பிரச்சனை
கருப்பசாமிக்கு? உன் வீட்டுக்கு இடதுபுறத்துல ஒரு கோயில் இருக்கு, அது என்ன கோயில்? கால் ஒன்று வா. மகிஷாசுரமர்த்தினி காளி போன்ற தெய்வங்கள் இருக்கு, அது யாரு?
மாரியம்மா
இந்த அப்படி உன் கடன் தீர்ந்தாச்சு, கூட வாரேன், வெட்டியாரு போ. கால் வந்துட்டாங்களே ஓடியா, பிறகு பேசுவோம்.
கடை ஒன்று வைக்கலான்ட்டு கிடைச்சிது.
நம்ம சொன்ன எவன் கேட்கணும்? எல்லாரும் கேட்பாங்க. சரி, அண்ணன் தம்பி எல்லாம் எங்க இருக்காங்க?
தம்பியெல்லாம் கோயம்புத்தூர்.
சரி, என்ன வேணும் உங்களுக்கு?
போர் போட்டு தண்ணி ஆகுது தோட்டத்துல.
அப்படியா? எந்த தோட்டத்துல?
மூணு பக்கத்து
கண்ண முடிக்கா. இப்ப நீங்க போட்டிருக்க இடம் கொஞ்சம் அம்சத்துல குறைவு.
சரி.
போட்ட பணமெல்லாம் தோத்து போயிட்டீங்களே, கொஞ்சம் பாறையா வந்துருச்சு.
ஆமா. நல்லாமே.
என்ன பொடிப்பாறையா வந்து சேர்ந்துருச்சு.
ஆமா.
கொஞ்சம் சதுப்பு ஈரமா இருந்தாலும் தண்ணி இருக்கும்னு ஏமாந்து போயிட்டீங்க.
ஆமா.
கால் வந்துட்டாங்க.
இன்னொருத்தர் வரலாம். இங்க இருந்து போனோடனே உள்ளுக்கு போய் ரைட் சைட்ல அந்த மூலையில போடு. நானூத்தி அறுபது அடியில தண்ணீர் வரும், வெட்டியா இருக்கும்.
சரி, ஒரு பையன் பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
முடியும் போடு. அந்த பணம் உனக்கு கிடைச்சாச்சு, போகலாம் போ. கருசாமி தான் தம்பி, என்னடா விஷயம் உனக்கு?
தொழிலுங்கய்யா, கோயில் தொழிலுங்கய்யா, குலதெய்வத்து கோயில்
குலதெய்வம் எங்க இருக்கு?
மதுரைக்கு பக்கத்துல ஈரோடு.
அப்படியா? சொந்த ஊரு? அப்படியா? சரி, கால் வந்துவா. ஜல் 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 ஜல். உங்க வீட்டுக்குள்ள ஒரு காலத்துல வந்து குதிரை ஓடுற மாதிரி ஜனங்க சத்தம் கேட்கும். இப்ப அதெல்லாம் கேட்கல. ஒரு நேரத்துல உங்க சாமி அங்காரமா வர்றது மாதிரி ஒரு உணர்வெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்ப அதெல்லாம் இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் சாமியை கெட்டிட்டாங்களா, இல்ல நாம சாமியை வச்சு விலகி நிட்டோமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்துல இருக்கு. கால் வந்துவா. இப்ப ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக உன்னுடைய தொழில முடக்கம் இருக்கு. இந்த முடக்கத்துக்கு காரணம் செய்வினைகள் காரணம். இதை தீர்த்து உனக்கு தெளிவு பண்ணி தாரேன். உன் தெய்வத்தை துறங்க வச்சு தாரேன். வார புதன்கிழமை என்னை வந்து பார், வெற்றியா நடக்கும் எல்லாம். சந்தோஷமா இரு. இந்த பணத்தை வச்சுக்கா, ஐஸ்வர்யமா வா, போயிட்டு வா, ஓடு. கருப்பசாமிக்கு ஒண்ணி. பெங்களூர் பெங்களூர் இந்தாங்க. குழந்தை பற்றி கேட்டு வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். நீ குழந்தைக்கு தானே? இல்ல அப்படி என்னடா தம்பி நல்லா இருக்கியா? பெங்களூரா உனக்கு? கல்யாணம் முடிச்சிட்டியா? மனைவி எங்க இருக்கா? சரி ஓகே. பாப்பா உட்கார முடியுமா? முடியும். கண்ணை மூடி உட்காரு. அரைகுறையான மனசு இருந்தா என் முன்னால உட்கார வேண்டாம். தெளிவா உட்காரு, தெளிவா உட்காரு. சம்பளம் போட்டு உட்கார்ந்தா எதிக்க வேண்டாமா? சண்டை போடுற நீ. கண்ணை முடிக்காங்க. சயின்டிபிக்கா எல்லாம் பார்த்துட்டோம், எல்லாத்துலயுமே நெகட்டிவா இருக்கு. சாமி குழந்தை கொடுக்கும்னு சொல்லுதாங்க. அப்படி நடந்தா ஒரு பெரிய மிராக்கள் தான். எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை. ஆனா சாமி கொடுத்துருதுன்னா இந்த உலகத்திலே அவர் தான் கடவுள்னு நான் முடிவெடுத்துக்கிடுவோம்னு உன் உள்மனம் பேசுது. உண்மைதானே? கால் வந்துட்டு வா, நீ நீ உட்கார்.
இப்படி உள்ளவங்கள்ட்ட தான் நான் ஜெயிச்சிருக்கேன். குழந்தைய கொடுத்து எடைக்கு எடை காணிக்க வாங்கியிருக்கேன். உன்கிட்டயும் ஜெயிப்பேன். உன் வீட்டுல பிறக்க போறது ஒரு பெண் தெய்வம், குழந்தையா பிறக்கும், பொம்பளை பிள்ளை பிறப்பா. என்ன பேர் வைப்ப?
ஈஸ்வர பெரிய வச்சு.
இந்த விசாலாட்சின்னு பேர் வை, வெற்றி உண்டு. இந்த மகா சக்தி சுரூபமா இருப்ப, உனக்கு பணம் நிறைய கிடைக்கும். பூரண நம்பிக்கை உன் இதயத்தில் நான் குடியிருப்பேன். சென்று வா மகனே, வென்று வா.
வேலைக்கு.
அடுத்து பேசுவோம். அன்னைக்கு ஏ ஒரு கல்ல ஒன்பது மாங்காய் எரிய பார்க்க போய் உள்ள நீ.
ஓகே சார்.
அடுத்த அடுத்த குழந்தை சம்பந்தமா வாமா, கால் வந்துட்டு வா. என்னது
அன்னைக்கு இது குண்டா இருக்கேன்னு சொன்னா அந்த பையன்.
தங்க பையன் நல்லது தானே, அதுக்கு என்ன விடுவில்ல, அக்கா தானே. இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. என்ன நீ அரைகுறையா மனசுல அதெல்லாம் பாசத்துல சொல்வதா இருக்கும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எப்பேற்பட்ட நோயையும் மனசால தீர்த்தரலாம். தம்பி நீ படிச்சிருக்கியா, அண்ணன் படிச்சிருக்கியா, அதை பத்தி நீ முன்னால வா. எப்பேற்பட்ட நோயவும் மனதால என்ன செய்யலாம், தீர்த்தரலாம். உள் மனசு வந்து தெளிவாயிடுதுன்னா புற மனசுல இருக்கக்கூடிய நோயெல்லாம் என்ன செய்யும், விலகி போயிடும். சைக்காலஜி படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், இதை பத்தி கேள்விப்பட்டிருப்பேன். அவ்வளவுதான் விஷயம். உன் வீட்டுக்குள்ள நான் போய் பார்த்தேன். உன் மன்னவனுடைய அடிமனமும் உன்னுடைய ஆழ்மனமும் எதிர்மறையாக திரும்பி இருக்கு. உன்னுடைய ஆழ்மனசும் அவனுடைய ஆழ்மனசும் இப்படி இருக்கு. இப்படி இருக்கணும், அது இப்படி இருக்கு. அவன் மனசு சரியாயிடுதுன்னு சொன்னா உன் மனசு ஈக்குவல் ஆயிரும். இந்த ஆழ்மனம் ரெண்டும் முதல்ல சரியாகிவிட்டால் கற்பத்தில் குழந்தை தானாக ஜனனமாகிவிடும். அதனால முதல்ல மனதை சரியாக்குவோம், அடுத்து கற்பத்தை கொடுப்போம். கால் ஒன்றுவான். என்னடா நல்ல யோசனையா? இருக்கவரை சம்பாத்தியத்தை பண்ணி சாப்பிட்டு போக வேண்டியதான் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அது தப்பு. இந்தா மனமே இறங்கி வா. இந்த அப்படி இந்த கனியை வீட்டுல வச்சு சாமி கும்பிடு, அவன் மனசு மாறும், குழந்தை ஜனனமாகும். பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பயலா பிறப்பான். என் பேரு கருப்பண்ணன் ஐஏஎஸ்ன்னு வச்சிரு. போ அசத்து போ. கருப்பசாமிக்கு. அடுத்து அதே பெங்களூர் எல்லை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க. பிள்ளைய பத்தி கேட்டது யாருப்பா? என்னம்மா சௌக்கியமா? பெங்களூரா? பக்கத்துல ஏதோ டிபன் சென்டர் இருக்கும் உங்க வீட்டு பக்கத்துல. உங்க வீட்டு பக்கத்துல ஏதோ டிபன் சென்டர் இருக்கா? டிபன் கடை. ஆ கால் வந்துட்டு வா. அடையாளம் போய் பார்த்தேன், அதான் கேட்டேன், என்னையா பிள்ளை நீ எல்லாம்?
எப்படி இருக்குது மனசு? பக்கத்துல வரலாம்ப்பா. பிழைக்க போன இடம் பெங்களூரு, பிறந்த ஊர் வேற. பிறந்த ஊர்ல காளி, மாரி, கற்பை இந்த மாதிரி சாமிகள் நிறைய இருக்கு. இருக்கா? செந்தமிழ்நாட்டுல வடபகுதியில பிறந்தவர்கள் நீங்கள். இப்பொழுது பிழைக்க சென்ற இடம் பெங்களூர். இப்ப என்ன வேணும் உங்க பிள்ளைக்கு?
என் பிள்ளைக்கு செஞ்சு இருக்கிற வேலைக்கு இது பண்ணேன். இப்போ நான் வந்துட்டு ஊர் விட்டு ஊர் வந்துட்டு ஒரு வீட்டில் இருக்கிறேன். அதனால அது கொஞ்சம் உடம்பு ரொம்ப ப்ராப்ளம்.
ஒண்ணும் இல்லை, கண்ண மூடி உட்கார, நான் பார்த்துடுறேன். உன் உடம்ப பார்த்தேன், அப்பப்போ மேலு ரொம்ப கனமா இருக்கிறது மாதிரியும், லைட்டா அரிப்பு எடுக்கிறத மாதிரியும், சரியா தூங்க முடியாம யாரோ கெட்டி போட்டிருக்கிறது மாதிரியும் உனக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த வீட்டுக்குள்ள ஏறும் முனி பார்வையோ தெய்வ சக்தியோ தீய சக்தியோ இருக்கா? அப்படி இல்லை மந்திர தந்திரத்தால பாதிக்கப்பட்டு குழப்பம் இருக்கா? இந்த ரெண்டுல ஒரு முடிவு இருக்கும். சில சமயத்துல விடிய காலம் சொன்னா பரண்டுனது மாதிரி அடையாளம் இருக்கு. போன பிள்ளை இருக்கா? கால் வந்துவாங்க. நீ உட்காரு, எங்கேயும் போயிருந்து முருகா வா. அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஆவி நடமாடுதுப்பா, அதை நீக்கி உங்களை ஜெயிச்சு தாரேன். என்ன, இவனுக்கு புரட்டாசி மாதத்துக்கு பிறகு நிலையான வேலை கிடைக்கும், புனிதமான வாழ்க்கை கிடைக்கும், வெற்றியாக்கி தரேன். என்ன, ஃபாஸ்ட் ஃபுட் ரொம்ப சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிறாடா தம்பி, இயற்கையான உணவை சாப்பிட்டு பார்ப்போம், நல்லாரு. இந்த அப்படி வாங்குடா, என் பேரை போட்டு ஓட்டுற ஆம்பளை, நல்லாரு. உனக்கு என்னப்பா அவ்வளோ வேற?
அது வேலை
இந்தா கடனை தீர்த்தாரேன், தொழில் நடத்தி தாரேன். இந்தா மகளே,
அம்மாவுக்கு இப்போ உடம்புல ஒரு மாதிரி கஷ்டத்தை.
அதான் தடுப்பு தடுப்பா இருக்கு, கீரலா இருக்குன்னு சொன்னோம்ல, மூணு முறை என்னைய பார்க்கவா மாத்திருவோம். போ கால் வந்துட்டா பாய், இருக்கட்டும், அங்கே இருக்கு. ஒண்ணு சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார். தம்பி என்ன வேணும்பா?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நாலு வருஷமா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வயிற்று வலியும் மனநிலையும் சரியில்லை. அவங்களுக்கு மாத்தி எடுக்கணும். வயிற்று வலியா துடிக்கிறாங்க.
வைத்த வலியை மாத்திரலாம், மன வலிகளை மாற்றணும். அவங்களுடைய சைக்காட்டிக் ப்ராப்ளத்தை கொஞ்சம் தீர்த்து தந்துட்டா சரியா போயிரும்னு நினைக்கிறேன். வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா.
வேற என்னப்பா வேணும்?
என்னோட சிறுநீர் பிரச்சனை இருக்கு, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா, ஏழு வருஷமா இருக்கு.
ஆ
அது வந்துட்டு அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ
அது வந்து தாம்பத்தியத்தையும் பிரச்சனை உண்டாகும்.
இந்த அதை பிடி, இந்த காலை விரல பிடி, கண்ணை மூடு. பிளாடர்ஸ் கொஞ்சம் வீங்கி இருக்குன்னு சொன்னாங்களா இடையில? ஆ என்ன அது சில சமயத்துல வீங்குது, சில சமயத்துல சரியாகுது, அதான் ப்ராப்ளம். அதுல ஒரு பிரச்சனையும் இல்லைடா, சரியாக்கிறேன்டா, காலில் வந்துட்டு வாடா. என்னடா பிள்ளை நீ எல்லாம் இப்பெல்லாம் லேப்ரோஸ்கோப்பிலேயே வந்து அறுவை சிகிச்சை இல்லாம ரொம்ப கரெக்டா பண்ணிடலாம், புரியுதா? ஆமா, ஒரு சின்ன ஒரு மூணு எம்எம் தான் பெருகி இருக்கு. அதனால அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. தாம்பத்தியத்துக்கு இடைஞ்சல் இல்லை. சைக்காலஜா நீ பாதிக்கப்பட்டிருக்கடா, வேற ஒன்றும் குழம்பாத, கண்ண மூடு. இந்த சுமார் ஆபரேஷன்ல உனக்கு குணமாக்கிடுவேன். உங்க அம்மாவையும் ஆயுள் பங்கம் இல்லாம காப்பாத்தி தரேன்.
ஆப்ரேஷன் வேணுங்களா?
பொறுமையா காப்பாத்தி தரேன், பொறுமை.
அப்புறம் எனக்கும் பொண்டாட்டிக்கும் வந்து தாம்பத்திய உறவு கொஞ்சம் நீடிக்கணும்.
ஆமா, நீ சைக்காலஜா பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்ன நீ சிந்திக்க மாட்டேங்கியா? சரியாயிரும், வா கூட்டு வாங்க. ஓ கருப்பசாமிக்கு அப்படியா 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 அப்படியா. நான் ஒரு ஜாப் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது எனக்கு நடக்குமான்னு ஒருத்தர் கேட்கிறாரு. யாரு? என்ன ஜாப்புப்பா? பைசில் ஒண்ணு, பைசில் ரெண்டு, மைசூர். மைசூர், பெங்களூர் போய் உட்காருங்க. மைசூர்
மைசூர்
மைசூர் மைசூர்.
மைசூர்ல வாங்க, உட்காருங்க.
எதுக்கு தேவையில்ல அவங்க நிக்கிறீங்க? மைசூர். அப்படியா? மைசூர் வந்திருக்கா? மைசூர் ஒரே ஒரு கனி கிடக்க மைசூர்ல இருந்து. யாரம்மா நீ? மைசூராமா? சரி. கருப்பசாமிக்கு சிங்கப்பூர் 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 எல்லாம் ஜெயமாகும்.
சிங்கப்பூர்
ஆமா, இந்தா இந்தா ஜெயிச்சு வா மகனே, போயிட்டு வா. ஓகே, இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. ஓய் பத்தியா முட்டாள். இந்தா கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஆந்திரா பார்டர்,
ஆந்திரா பாபு
ஆந்திரா யாரப்பா? ஆந்திரா ஆந்திரா பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? தொழில யாருப்பா? தொழில் பத்தி கேட்டு வந்தது யாரு? வா. என்ன தொழில்பா? கால் வந்துட்டு வரலாம். யார் அவர்? இல்லைங்க. என்ன தொழில்?
வண்டி இந்த சொல்லு, வண்டி இல்லை, வண்டி டிராக்டர் கார்.
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. வீட்டுக்கு போகக்கூடிய சந்தில இருந்து வலது பக்கத்துல அம்மன் கோயில் இருக்கும். கால் வந்துட்டு வரலாம். இப்போதைக்கு தொழில்ல உனக்கு வரவுகள் குறைவு. அதனால நிறைய வண்டிகளை கொண்டு வந்து உனக்கு வியாபாரத்துக்கு வெற்றியாக்கி தந்தா போதுமா? இடையில நீ பேசுற இடத்துல இன்னொருத்தன் போய் வேற மாதிரி விலையை வச்சு உன்னை மடக்கிட்டு வந்துருதான். உண்மையா இல்லையா? மாத்தி தாரேன். வேற என்ன வேணும்?
கரண்ட் அதிகமாக.
தொழிலை உருவாக்கி தாரேன், கடனை உனக்கு தீர்த்து தாரேன். சந்தோஷமா இரு மகனே, என் வாக்கு உனக்கு வெற்றியை கொடுக்கும். ஆனந்தமாக இரு. பாப்பா, பிள்ளையை பத்தி யாரோ கேட்டு வந்திருக்காங்க. மகனை பத்தி யாரியா? என்ன மகனுக்கு என்ன?
பேச மாட்டேங்கிறீங்க.
கால் வந்துட்டு வா. நீ அங்க நில்லுங்க. ஏன் யாத்திரைப்படுறேன்? சும்மா இருக்கலாம்ல நீங்க. வரலாம். உங்க பையனை பார்த்தேன். கிரகப்படியும் அவனுக்கு பிரச்சனை இருக்கு. அவன் நட்பாலையும் பல தப்புகளை செஞ்சிருக்கான். பையன் ஒன்றும் யோக்கியமா இருக்கல, புரியுதா? இந்த ஒரு வழக்குல அவனை காப்பாத்தி தரேன். அடுத்து அவனை எந்த பக்கம் போகணும் திருத்தி இருந்தா போதுங்களா? கண்ணை முடிக்கா, கண்ணை முடிக்கானே. இந்தானே கருப்பசாமிக்கு வாடாங்க. இந்தா பையனை திருத்துறேன், வெற்றி உண்டு. இந்தாப்பா. தொழிலை பத்தி கேட்டு வந்தது யாரு? யாரோ இடம் விற்பனையை பத்தி பேசுறாங்களே, யாருப்பா அது? ஆந்திராவா நீங்க?
நீங்க நீங்க
பின்ன நான் என்ன பொதுவாவா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? ஒவ்வொரு ஊரா கூப்பிட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆ. அடுத்து மனைவி ஆரோக்கியத்தை பத்தி கேட்டு வந்தது யாரு? துணைவியின் ஆரோக்கியத்தை பத்தி கேட்டது ஆந்திரா. யாருப்பா? வீட்டுல ஒரு ஒரு சோமுனாம இருக்காங்களா, யார் அது? ஆ, என்னென்ன வேணும் உனக்கு?
தெலுங்கு தெலுங்கு.
ஓ, தமிழ் பேசக்கூடிய ஆள் ஒரு ஆள் வேணுமே.
நான் பேசுவேன்.
வாங்க, பக்கத்துல வாங்க. இவருக்கு என்ன வேணும்னு கேளுங்க.
మీకేం కావాలా?
మాగా ఇక్కడ బాగలేదండి.
ఆ? வீட்டுல சுகமா இல்லையா?
யாரு? ஒரு பொண்டாட்டி.
யா- யாரோட எ- எவரு இப்ப உள்ளு பாகலேது?
ఒళ్ళు బాగాలేదు, కుటుంబం బాగుంది.
ஆ பாகலேது. வீட்டுல சௌவா வீட்டுல சௌவாக்கியம் சரியில்லையா?
அதாவது குடும்பத்துல குடும்பத்துல வந்து கொஞ்சம் மன வருத்தமும் கலக்கமும் இருந்துகிட்டு இருக்கு, அவ்வளவுதானே.
ம் அவ்வளவு குடும்ப பிரச்சனை.
கண்ணை மூட சொல்லு.
க- కళ్ళు మూసుకోండి.
கருப்பசாமிக்கு இந்தாப்பா பணமும் கிடைக்கும், ஆழ்ந்த நிம்மதியும் கிடைக்கும். இந்தா
బాగుంటుందంట.
எல்லா வெற்றியும் கிடைக்கும், சந்தோஷம். மொழி தெரியல, என்னப்பா செய்ய முடியும், எனக்கும் தெரியல. ஆமா. அடுத்து கடன்கள் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டது யாரு? கடன்கள். வாண வாண தமிழ் தெரியுமான உங்களுக்கு? வரலாம், தமிழன் தானா? யாரெல்லாம் ரெண்டு வருமா? Very good very good very good. என்ன வியாபாரம்? பேக்கரி வச்சிருக்கீங்களா? கால் வந்துட்டு வாங்க. நீங்கள்? ஆ, வயிறு இறப்பை சொந்தமா எதுவும் டெஸ்ட் எடுத்தீங்களா? ஆ, அதுதான் பார்ப்போம், கவலைப்பட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். கால் வந்துட்டு பண்ணுறோம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன், உட்கார முடியாதா? அந்த சுமார் மூணே முக்கால் ஆண்டுகளுக்கு முன்னால பல மருத்துவங்களால் கொஞ்சம் பணங்கள் நஷ்டமாகியது. அதுல குடியிருக்கிற வீடு சம்பந்தமான மனக்குழப்பமும் உருவாகி இடமாற்றம் செய்ய வேண்டிய நிலைமையும் இழக்க வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டது. உண்மையா? ஆமா. ஆனா இதுக்கெல்லாம் கிரகங்கள் காரணமா செய்வனை காரணமானு கேட்டேன். ஒரே குடும்பத்துக்குள்ள சில சம்பந்த வழிகளில் சில பகையும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு வேதனைகள் இழந்ததாக உத்தரவு. உண்மைதானே? கால் வந்துட்டுவா, நீ நின்னுக்கா. கருப்பசாமிக்கு இப்போ உங்களுடைய தொழிலை போய் பார்த்தேன். இப்ப ஆறு மாதமா ரொம்ப டல்லா இருக்கு. அதனால இதை யார்ட்டையாவது கைமாத்தி விட்டுட்டு வேற வழியை பார்த்துக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் உள்ளத்துல ஓடுது. இந்த தொழிலையே ஜனவசியமாக்கி வெற்றியாக்கி தரேன். நீங்க இழந்த பணத்தையும் மீட்டி தரேன். போதுமா? வேற என்ன வேணும்? சந்தோஷமா இருடா மகனே. இந்தா இந்த கனியை கொண்டு தொழிற்சாலையில வை, இதை கொண்டு வீட்டுல வை, புண்ணியம் கிடைக்கும், வியாபாரம் பெருகும், சந்தோஷமா இருப்ப.
சாமி வீடு தான்
ஒரு கேள்வி உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு, என்னடா அது?
இடம் வாங்கலாம்னு இருக்கேன், வாங்க முடியும்.
ஆமா, வாங்கலாம். தை மாதம் வாங்குவோம், வெற்றி அடைவோம்.
சாமி. வீடு இங்கே தமிழ்நாடு, நீங்கள் சாத்தூர் பக்கம் இருந்தா இப்படி ஆந்திராவில் இருக்கணும்.
சரி, ஆந்திரா ரோடு வைக்கணும்.
வீடு எடுத்துலாம் இங்கே.
எஸ், உன்னை பிழைக்க போன இடத்துல பெருமையை தேடுப்பா பாப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். Bye bye.